Saregamapa season ஃபைவ்ல ஒவ்வொருத்தரோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் எப்படி இருக்கு, எஸ்பிபி சரண்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்றதை தெரிஞ்சுக்கலாம். Saregamapa இப்போ சீசன் ஃபைவ் சீக்கிரமா முடிய போகுது. இன்னும் ஏழு வாரங்கள் மட்டும்தான் இருக்கு. ஏழு வாரங்களுக்குள்ள டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் வரணும், அதுக்கப்புறம் ஃபினாலிஸ்ட், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த சீசனுக்கு அடுத்து ஜூனியர் சீசனும் ஸ்டார்ட் ஆக போகுது. இவ்வளோ நெருக்கடிகளுக்கு மத்தியில எஸ்பிபி அவர்களுடைய ரவுண்ட் தான் இந்த வாரம் போயிட்டு இருக்கு. அதுல இனியா அவங்களுடைய பாடல் அப்படின்றது செம்மையா இருந்திருக்காம். அந்திமழை பொழிகிறது அந்த பாட்டை பாடியிருக்காங்க. அவங்க பாடுறது அருண் ராஜேந்தர் கூட சேர்ந்து பாடியிருக்காரு. ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ்ல இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு எஸ்பிபி சரண் ஒரே வார்த்தையா சொல்லிட்டாரு, இது எளிமையான பாட்டு கிடையாது, இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ டிஃப்ரெண்டான சாங்கை சூஸ் பண்ணி பாடுறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும், நீங்க செம்மையா பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் கூட பாடின பையனையும் நல்லா பாடியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே Golden Performance கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் அவங்க ஒரு சேஃப் ஜோன்ல இருக்க போறாங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா, இனியாவுடைய கிராஃபே இப்படிதான் விசித்திரமா இருக்கும். அவங்கள ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஒரு வாரம் செம்மையா பண்ணுவாங்க, இன்னொரு வாரம் ஒழுங்கா பண்ணவே மாட்டாங்க. ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும்னா, பாக்குற நம்ம குழம்பி போயிடுவோம். அது மட்டும் இல்லாம வேற யாரோ ஒருத்தர் எலிமினேட் ஆகி போகும்போது இனியாவை சேவ் பண்றதுக்காக இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நமக்கே தாட் வரும். அந்த அளவுக்கு அவங்க மொக்கையா பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்கள எலிமினேட் பண்ணவே மாட்டாங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது சில சமயத்துல கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி குழப்பமா தான் இருக்கும். இந்த வாட்டி ஒரு பின்னணி பாடகி ஆகுறதுக்கான திறமையை வெளிப்படுத்துற மாதிரி இனியா பாடினதாவும், மேடையில இருக்க அரங்கத்துல இருக்க எல்லாருமே எழுந்து நின்று கிளாப் பண்ணதாகவும் சொல்லப்படுறாங்க. சக போட்டியாளர்களுமே இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து வியந்துட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய குரல் தேர்வு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களும் டாப் ஃபைவ்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இந்த வாரம் நல்லா பண்ணிட்டு அடுத்த வாரம் மொக்கையா பண்ணிட்டாங்கன்னா நமக்கு இனியா மறுபடியும் முதல்ல இருந்தான்ற ஒரு கொஸ்டினே அவங்க மேல வந்துரும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.